வணக்கம். அங்கன்வாடி வேலைவாய்ப்பு சம்மந்தமாக நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் வந்து இருந்துச்சு. அதை பற்றியும் ஒரு மாடல் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்கோ அது எல்லாமே தீர்ந்துடும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து ரெடி பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு தயாராக இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் இந்த வேலையை வந்து நம்பி இருக்கீங்க. எப்படா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க, எப்போ அப்ளை பண்ணலாம், டேட் என்ன, என்ன ப்ரொசீஜர்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஸோ இந்த மாடல் அப்ளிகேஷன் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியர் ஆயிரும். இப்போ வாங்க அதை பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மாடல் அப்ளிகேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் வெளிவந்தது. மதுரை மாவட்டத்தில் வந்த நோட்டிஃபிகேஷனை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன ரூல்ஸ்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, அப்ளிகேஷன் ஃபார்மில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டேட்டை வந்து டைம் வந்து சொல்லிட்டாங்க. என்ன டேட்டில் அப்ளை பண்ணணும், என்ன போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணணும், சமையல் உதவியாளரா இல்லை சத்துணவு அமைப்பாளரா, இந்த மாதிரி போஸ்டிங் நேம் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருவாங்க. அதே போல் விண்ணப்பங்கள் எங்கே கொடுப்பாங்க அப்படின்னா ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கொடுப்பாங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதே போல் தான் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் தான் அப்ளிகேஷன் வந்து கொடுப்பாங்க. அடுத்ததாக ஒவ்வொரு ஒன்றியத்துலேயும் எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்குது, என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ இடஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் ஆஃபீஸில் ஒட்டியிருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த அப்ளிகேஷனை நீங்கள் ஆஃபீஸ்லேயே நேரடியாக வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா சம்மந்தப்பட்ட மாவட்டத்தோட அஃபீஷியல் வெப்சைட் லிங்க்கில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அப்ளிகேஷன் ஃபார்மோட என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட கல்வி சான்றிதழ், அப்படி இல்லை அப்படின்னா டிசி வந்து கேட்டிருக்காங்க. ரெண்டில் எதுனாலும் சப்மிட் பண்ணலாம். அடுத்ததாக இருப்பிட சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு ப்ரூஃபாக வந்துட்டு ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, bank passbook xerox front page, அடுத்ததாக வாக்காளர் அடையாள அட்டை கேட்குறாங்க. ஸோ இந்த நான்கு ஆவணங்கள்லேருந்து நீங்கள் எதையாவது வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். இருப்பிட சான்றிதழ் எதுக்காக கேட்குறாங்க அப்படின்னா விண்ணப்பிக்கக்கூடிய நபர் விண்ணப்பிக்கக்கூடிய இடத்துக்கு மூணு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த இருப்பிட சான்றிதழ் வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு. அடுத்ததாக விதவை அல்லது கணவரால் கைவிடப்பட்ட பெண்ணுனா அதற்குரிய சான்று கேட்குறாங்க. அடுத்ததாக வருமான சான்று கேட்டிருக்காங்க. அடுத்தது நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா அதற்குரிய சான்று வந்து சப்மிட் பண்ணணும். அடுத்ததாக ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் எவ்வளோ சேலரின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ அதை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எவ்வளோ சேலரி கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம போன வீடியோவில் தெளிவாக பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு ஒன் இயர்க்கு வந்து டெம்பரவரியாக ஒர்க் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து சிறப்பு காலமுறை ஊதியத்துக்கு மாற்றுவாங்கன்னு சொல்லியிருக்கான். ஸோ அதையும் வந்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த போஸ்டிங்க்கு எல்லாமே பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். மாற்றுத்திறனாளிகளுக்கும் சில தகுதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன மாதிரி விதிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அடுத்ததாக நீங்கள் எந்த இடத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த இடத்துக்கும் நீங்கள் வசிக்கிற இடத்துக்கும் மூணு கிலோமீட்டர் அளவுக்குள்ளே சுற்றளவு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஏஜ் லிமிட் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. டேட் ஆஃப் பர்த் கொடுத்து இந்த டேட் வந்து எனக்கு செட் ஆகுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க.
கவலைப்படாதீங்க, அவங்களே ஒரு அடிப்படை தேதி வந்து கொடுப்பாங்க. அந்த கொடுக்குற தேதியிலேருந்து உங்களுக்கு அந்த ஏஜ் வந்து மினிமம் ஏஜ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். மேக்ஸிமம் ஏஜை கிராஸ் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நோட்டிஃபிகேஷனில் டேட் வந்து அவங்களே சொல்லுவாங்க. இப்போதைக்கு இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் டேட் சொன்னதுக்கப்புறமா கால்குலேட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒன்றியங்களையும் இன சுழற்சி அடிப்படையில் தான் இந்த வேலைவாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டி பேஸ் என்ன கல்வி தகுதி இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இது அந்த நோட்டிஃபிகேஷன் அந்தந்த மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். பட் இருந்தாலும் இவங்க ஒரு சில ரூல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் என்ன படிச்சிருக்கணும், அதே போல் கணவனால் கைவிடப்பட்டவங்கன்னா என்ன படிச்சிருக்கணும், இந்த மாதிரி நிறையா டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சத்துணவு அமைப்பாளராக இருந்தாலும் சரி, சமையல் உதவியாளராக இருந்தாலும் சரி, அங்கன்வாடி பணியாளராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே என்னென்ன தகுதி அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஒவ்வொரு யூனியன்ல இருந்தும் எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன்லேயும் வந்து கொடுப்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. இதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். அவ்வளோதான். மாடல் அப்ளிகேஷன் ஃபார்மில் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டுறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. அடுத்து உங்களோட நேம் வந்து சர்டிஃபிகேட்டில் இருக்க மாதிரி எழுதணும். அடுத்ததான் நீங்கள் என்ன பதவிக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதோட பேர், தகப்பனார் அல்லது கணவர் பெயர், அடுத்ததாக பிறந்த தேதி அண்டு வயது, அடுத்து நீங்கள் எந்த சென்டருக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதோட பேர், உங்களோட அட்ரஸ்ஸு, அடுத்து மண்டலம் மற்றும் வார்டு நம்பர் வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக கம்யூனிட்டி, நீங்கள் க திருமணம் ஆனவரா இல்லையா அந்த தகவல் கேட்குறாங்க. அடுத்ததாக விடோவாக இருந்தால் அதுக்குரிய சான்று கேட்குறாங்க. அடுத்து நம்மளோட மொபைல் நம்பர், அடுத்ததாக ஃபேமிலி மெம்பர்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அவ்வளோதான், இவ்வளோ டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்குறாங்க. இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அப்ளிகேஷன் டேட் தனித்தனியாக தான் வந்து கொடுப்பாங்க. அப்படி டேட் அனௌன்ஸ் பண்ணும்போது நான் அப்டேட் பண்ணிடுறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. Thank you.